பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம அல்லாஹுடைய மாதமான muharram மாதத்துக்கு வந்திருக்கோம். இந்த மாதத்திற்கு பெரும் பெரும் சிறப்புகள் எல்லாம் இருக்கு, நிறைய வரலாறுகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போன மாதமாக muharram மாதம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அடியானுக்குமே படிப்பினை தரக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய 10 நாட்களும் அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பயான்களாக பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தை அடியெடுத்து வைக்கும் போது அந்த முதல் நாள்ல இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதிக்கொள்ளணும். சொல்ல போனா muharram மாதத்துல நீங்க ஒரு தடவை கூட இந்த துவாவை ஓதாம விட்டு, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புல நமக்கு கற்றுக் கொடுத்த துவாவாக இருக்கு. நமக்கு இது ஓதுவது நமக்கு சுன்னத்தாக இருக்கு. ஒரு பிறை தொடங்குகிறது. இது வெறும் பிறை கிடையாது, ஒரு வருடமே இன்னைக்கு தான் நமக்கு தொடங்குகிறது. அப்படி இருக்கும்போது அந்த நாள்ல அல்லாஹ் இடத்துல ஒரு அடியான் என்ன கேட்க வேண்டுமோ அதை அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த துவால கற்றுக் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த துவாவை இன்றைய நாள் முழுவதுமே நீங்க வந்து ஓதிக்கொள்ளுங்க. எவ்வளவு அதிகமா முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. நாம வெறும் ஒரு 5 நிமிடம் வந்து இப்போ ஓத போறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதிக்கோங்க. ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு துவா வரும். நடுவுல வந்து நான் தமிழையும் வந்து சேர்த்து சொல்லுவேன். இதை ஓதி நீங்க தொடங்குங்க. பரக்கத் நிறைந்ததாகவும் ரஹ்மத் நிறைந்ததாகவும் இந்த பிறை உங்களுக்கு அமைந்துவிடும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இப்ப நம்ம ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்ப இ வ ரப்புகல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புகல்லாஹு ஹிலாலு ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புகல்லாஹு ஹிலால ருஸ்தின் ஹைர். யா அல்லாஹ், பாதுகாப்பும் இறை நம்பிக்கையும் அமைதியும் இஸ்லாமும் நிறைந்த பிறையாக எங்களுக்கு இதை ஆக்கி வைப்பாயாக. பிறையே எங்களுடைய ரப்பும் உன்னுடைய ரப்பும் அல்லாஹுதான். இந்த பிறையை நேர்வழி மற்றும் நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய பிறையாக மாற்றி அருள்வாயாக எங்களுக்கு. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ அல்லாஹு ஹிலால ருஸ்தின் வஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் ஹைர். யா அல்லாஹ், பாதுகாப்பும் இறை நம்பிக்கை மிக்கதாகவும் அமைதியும் இஸ்லாமும் நிறைந்ததாகவும் இந்த பிறையை எங்களுக்கு ஆக்கி வைப்பாயாக. பிறையே, என்னுடைய ரப்பும் உன்னுடைய ரப்பும் அல்லாஹுதான். இந்த பிறையை எங்களுக்கு நேர்வழி உள்ள பிறையாகவும் நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய பிறையாகவும் ஆக்கி அருள்வாயாக. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம். ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான்.
வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். யா அல்லாஹ், இந்த பிறையை பாதுகாப்பு நிறைந்ததாகவும் இறை நம்பிக்கை நிறைந்ததாகவும் அமைதி நிறைந்ததாகவும் இஸ்லாம் நிறைந்ததாகவும் ஆக்கி அருள்வாயாக. பிறையே, உன்னுடைய இறைவனும் என்னுடைய இறைவனும் அல்லாஹுதான். நீ நேர்வழி மற்றும் நம்பிக்கையின் பிறையாக உள்ளாய். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் ஹம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத் வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலால ருஸ்தின் வ ஹைர்.